கடவுள் ஒரு பெரிய பொறுப்பை கொடுப்பதற்கு முன்னாடி ஒரு பெரிய சோதனையை அனுமதிப்பாரு. இது நம்ம வாழ்க்கையில நாம பார்க்கக்கூடிய ஒரு காரியம் தானே. நம்ம கிட்ட ஒரு பெரிய ஜாப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நாம இன்டர்வியூக்கு போற கம்பெனியில நம்ம கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்குது இல்லையா? அந்த கேள்விகள் ரொம்ப டஃப்பாக இருக்கு இல்லையா? அந்த கேள்விகள் எவ்வளவுக்கு எவ்வளவு டஃப்பாக இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பொறுப்பும் டஃப்பாக இருக்கும். சாலரி மட்டும் அதிகமாக வேணும் அப்படின்னு நாம எதிர்பார்த்துட்டு அங்க நமக்காக நடத்தப்படக்கூடிய இன்டர்வியூ ரொம்ப ஈஸியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்த்துக்கலாமா? கிடையாது இல்லையா? எப்போ நம் மீது ஒரு பாரிய பொறுப்பு ஒப்படைக்கப்பட போகுதோ அதற்கு முன்னதாக நமக்கு ஆண்டவராகிய கடவுள் ஒரு பெரிய சோதனையை கொடுப்பாரு. நல்லா பாருங்க, வேதத்துல தொடக்க நூல் புஸ்தகத்துல தொடக்க நூல் புஸ்தகத்துல ஆதாம் கிட்ட ஒரு பெரிய பொறுப்பு ஒப்படைப்பதற்கு முன்னதாக ஆண்டவராகிய கடவுள் ஒரு பெரிய சோதனையை வச்சாரு. அன்னைக்கு அவனுக்கு அது பெரிய சோதனையா தெரியல. அப்படி தெரிந்திருந்தால் அவன் அதை கவனமாக கையாண்டிருப்பான். என்ன அந்த சோதனை? எல்லாவற்றையும் நீங்க ஆண்டு அனுபவிங்க, ஆனால் இந்த குறிப்பிட்ட மரத்தின் கனியை நீங்க தொடக்கூடாது. அவனை பொறுத்த மட்டும் அது ஏதோ ஒரு சாதாரண மரத்தின் கனி. ஆனா ஆண்டவர் அவனது வாழ்க்கை மீது வைத்தது அது ஒரு பெரிய பாரிய சோதனை. அந்த சோதனையில அவன் தவறியபடியால அவன் கிட்ட ஆண்டவர் கொடுக்க இருந்த பொறுப்பு இருக்கிறதே, அந்த பொறுப்பையும் அவன் தவற விட்டு விட்டான். அது வரைக்கும் அவன் ஏதேன் தோட்டத்தில் சூப்பராக வாழ்ந்துகிட்டு இருந்தான். இப்போ என்ன ஆச்சுது? அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்தே அவன் துரத்தப்பட்டு போய்விட்டான். ஆனா என்னைக்கு பாருங்க, நற்செய்தியில இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அவருக்கிட்ட கடவுள் ஒரு பெரிய பாரிய பொறுப்பை ஒப்படைப்பதற்கு முன்னதாக அவரை சோதிக்கிறாரு. அவரை சோதிக்கிற வேளையில சாத்தான் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் அவரு அடிபணியல்ல. அப்படி அவர் அடிபணியாது போனபடியால அவரு அந்த பொறுப்புக்கு தகுதி உள்ளவர் ஆயிட்டாரு. என்ன அந்த பொறுப்பு? அதுதான் ஆதியில ஆதாம் இழந்து கொண்ட ஆசீர். அந்த ஆசீர் நம்ம அத்தனை பேருக்கு கிடைக்கணும் என்பதற்காக ஒருத்தர் இந்த பூமிக்குள்ள வந்து சத்துருவை அழிச்சு அவன் கிட்ட இருந்து நமக்கான பொறுப்பை மீண்டும் பெற்று தரணும், அந்த ஆசீரை பெற்று தரணும்.
இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது இருந்த பொறுப்பாகும். அந்த பொறுப்பை அவர் ஏத்துக்கிறதுக்கு முன்னதாக கடவுள் அவருக்குன்னு சோதனையை அனுமதிச்சார். சத்துரு கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் அவர் டக்கு டக்கு டக்குன்னு பதில் அளிச்சு சத்துருவையே ஜெயிச்சிட்டாரு. அப்படி ஜெயிச்சபடியால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட கடவுள் தகப்பன் மாபெரும் ஆசிரின் பொறுப்பை கொடுத்தார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட பொறுப்புகளை தாங்கிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க குடும்பத்துல எத்தனையோ பொறுப்புகள் இருக்கலாம். கணவனாக பொறுப்புகள் இருக்கலாம், மனைவியாக பொறுப்புகள் இருக்கலாம், பசங்களாக பொறுப்புகள் இருக்கலாம். உங்க குடும்பத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளையும் நீங்க நல்லபடியாக எடுத்து நடத்திக்கணும் அப்படின்னு சொன்னா சில சில சோதனைகளை நீங்க தாண்டித்தான் செல்லணும். பசங்களாக இருக்கிறீங்களா, நீங்க நல்லபடியாக வாழ்க்கையில உயர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னா இப்போ நீங்க படிச்சுதான் ஆகணும். நீங்க ஒரு நல்ல கணவனாக உங்க மனைவிய உங்க பசங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கத்தான் வேணும். ஒரு நல்ல மனைவியாக, உங்க கணவருக்கு நல்ல மனைவியாக, பசங்களுக்கு நல்ல அம்மாவாக நீங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு தான் உங்க வீட்டு வேலைகளை பார்த்தாகணும். இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய பொறுப்புகளை நல்லபடியாக கையாளுவீர்களாக இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நல்லபடியாக பெற்றுக்கொள்வீர்கள். அப்படி பெற்றுக்கொள்ளுகின்ற வேளையில் இப்போ நீங்க போய்கிட்டு இருக்கிறீங்களே, இந்த சோதனையின் காலம், வேதனையின் காலம், கஷ்டத்தின் காலம், இவையெல்லாம் மறைந்து போய்விடும், மறந்து போய்விடும். ஏன்னா இந்த சோதனையின் காலத்தின் முடிவுல உங்களுக்கு கிடைக்க போவது மாபெரும் ஆசீர் என்கின்ற பொறுப்பு, மாபெரும் ஆசீர் என்கின்ற ஆண்டவரின் கிருபை. அந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொள்ளுகிற பொழுது இதுவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளாத மகிழ்வை உங்களது வாழ்க்கையில் நீங்க கண்டுகொள்வீர்கள். அப்பேற்பட்ட மகிழ்வை கண்டுகொண்டு வாழ்க்கையிலே சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ள இந்த தபசு காலத்தில் வாழ்த்துகிறேன். ஆமென்.